வதனத்தழகு காண்பள் கமல மடமங்கை கமலமடமங்கை வதனத்தழகு காண்பள் அக்கரிய முகில் வண்ணனும் செங்கண் அழகு காண்பள் கமலமடமங்கை வதனத்தழகு காண்பள் அக்கரிய முகில் வண்ணனும் செங்கண்ணழகு காண்பள் வளர்கலைவாணி வளர்கலைவாணி ஓ வளர்கலைவாணி சொல்லழகு காண்பள் வளர்கலைவாணி சொல்லழகு காண்பள் விமலமுருமுக்கண்ணன் சொற்பொருளில் அழகு காண்பான் விமலமுரு முக்கண்ணன் சொற்பொருளில் அழகு காண்பான் விமலமுரு முக்கண்ணன் சொற்பொருளின் அழகு காண்பான் விதியயல் கரத்தழகு காண்பான் விதி விதியயல் கரத்தழகு காண்பான்.
காண்பான். வீறு தோள் இந்திராணி காண்பாள். வீறு வீறு தோள் இந்திராணி காண்பாள். கமலமடமங்கை வதனத்தழகி காண்பாள். கரிய முகில் வண்ணனும் செங்கண் அழகு காண்பான். பழக்கரை வாணி சொல்லழகி காண்பாள். விமலமுரு முக்கண்ணன் சொற்பொருளின் அழகு காண்பான். விதியயல் கரத்தழகு காண்பான். வீறு தோள் இந்திராணி காண்பாள். உம்பர் வேந்து வேல் அழகு காண்பான். உம்பர் வேந்து வேல் அழகு காண்பான். உம்பர் வேந்து வேலழகு காண்பான். நிமலமன அடியார் அடியழகு காண்பார். நிமல மன அடியார் அடியழகே உன் திருவடி அழகு காண்பார். நிமல நிமலமன அடியார் அடியழகு காண்பார். கௌரி நின்று பின்னழகு காண்பாள். கௌரி நின்று பின்னழகு காண்பாள். நின்னத்தாவித்தான் வடிவழகு காண்பான். ஒரு நீயும் அவருடன் குழுமியே அமல மென்னகை அழகு காணலாம். ஒரு நீயும் அவருடன் குழுமியே அமர மென்னகை அழகு காணலாம். அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவா. அம்புயம் தடங்குலகும் கம்பை வளர்க்கந்தனுடன் அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே கந்தனுடன் அம்புலி ஆடவாவே.
அம்புலி ஆடவா கம்பை வளர் கந்தனுடன் அம்புலே அம்புலே ஆடவா வே. நின்னுத்த ஆதித்தன் வடிவழகு காண்பான் குரு நீயும் அவருடன் குழுமியே அமலமென்னகை அழகு காணலாம் கந்தனின் அமலமென்னகை. அம்புலி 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 அடவாவே அம்புலி அட அருள் பெற்ற மகான்களவோ. எவ்வளவு உருக்கமா அது அவள்லாம் அனுபவம். இந்த அனுபவத்துல பாடியிருக்கான்னா திருப்புகழ் எவ்வளவோ தேவாமிர்தமா இருந்தாலும் கந்தனை பற்றி பாட பாடக்கூடிய பாடல்கள் அந்த கந்தனை அனுபவிச்சு அந்த குழந்தைக்காக பிள்ளைத்தமிழ் என்ற ஒரு காவியத்துல குழந்தையிலிருந்து பாலனாக விளையாடுற வரையும் உண்டான பருவங்களுக்கெல்லாம் பாட்டுக்கள் பாடி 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 ஆனந்தப்பட்டிருக்க. அதுல ஒரு பாட்டு இந்த திருப்புகழ் நினைக்காது, இந்த இயல்பை தேடி இருக்காது. முருகன் எவ்வளவோ பேர் அனுபவிக்கிறா ஒவ்வொருத்தரும். தோல் கம்பராமாயணத்துல சொல்லுவார், தோள் கண்டார் தோளையே கண்டார் அப்படின்னு சொல்ற மாதிரி முருகன் குழந்தையா விளையாடும் பொழுது கமல மரமங்கை வதனத்தழகு காண்பள். அந்த முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் முகத்தை விட்டு வேற எடுக்கவே இல்லை அந்த கண்ணை. இந்த லட்சுமியானவர் நான் தான் அழகுன்னு எல்லாரும் சொல்லுவா, என்னை விட அழகான ஒரு குழந்தை இருக்கே. கமல மடமங்கை வதனத்தழகு காண்பள் அக்கரிய முகில் வண்ணனும் செங்கண் அழகு காண்பள். கண்ணுக்கு அழகான ஒண்ணான் கண்ணன், தன்னை விட ஒரு அழகான ஒரு கண் இந்த குழந்தைக்கு இருக்கேன்னு அந்த கண்ணையே பார்த்துட்டு இருக்கான் அந்த கண்ணன். செங்கண் அழகு காண்பன் வளர் கலைவாணி சொல்லழகு காண்பன். நான் சொல்ற சொல்கள்லாம் ரொம்ப இனிமையா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா, என்னை விட இனிமையான சொல்களை சொல்லிட்டு இருக்கேன் அந்த குழந்தை. அந்த சொல்ற அந்த சொல்லக்கூடிய சொல்களெல்லாம் பார்த்துட்டு இருக்காளாம் அந்த வளர்கலைவாணி சொல். விமல ஒரு முக்கண்ணன் சொற்பொருளின் அழகு காண்பன். அந்த சொல்லக்கூடிய பொருள், அதுல சொல்லக்கூடிய வார்த்தையில் எவ்வளவு பொருள் இருக்கு. ஓம்காரத்தை விளக்கி சொன்னானே இந்த குழந்தைன்னு அந்த சொல் போட்டதுக்கு அப்புறம் உலக உற்பத்தியை காப்ப மேற்கொண்டு நடத்துவதற்காக முருகனே அந்த சிருஷ்டியெல்லாம் செய்தனால எவ்வளவு அழகாக அந்த சிருஷ்டி தொழிலை பண்ணியிருக்கான். அந்த கை எவ்வளவு அழகாக பண்ணிருக்கு. அந்த சின்ன குழந்தை என்னை விட அழகான ஒரு சிருஷ்டி காரியத்தை செஞ்சுருக்கேன்னு அந்த விதியை என் கரத்தழகு காண்பன் உயிர் தோள் இந்திராணி காண்பன். எவ்வளவு புஷ்டியான தோள்கள் இந்த குழந்தைக்கு இருக்கு. தோளையே பார்த்துட்டு இருக்கா. உம்பர் வேந்து வேலழகு காண்பன். கையிலே ஒரு வேல் வச்சுட்டு இருக்கே, அந்த வேல் என்னமா காரியம் எல்லாம் பண்ணிட்டு முருகனை விட்டுட்டு வேலையே பார்த்துட்டு இருக்கான் இந்திரன். நிமல மன அடியார் அடியழகு காண்பர். நிர்மலமான மனத்தை உள்ள அடியவர்கள் எல்லாம் அந்த முருகனுடைய பாதாள வந்துட்டு பார்த்து இவ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காளேன்னு உங்க அம்மா வந்து அந்த குழந்தையோட அம்மா அங்க பார்த்துட்டு இருக்கா. ஐயோ என் கண்பட்டா இந்த குழந்தைக்கு திருஷ்டி வந்துருமேன்னு முன்னால பார்க்க கூடாதுன்னு அந்த அம்மா கௌரி நின்று பின்னழகு காண். அந்த குழந்தைக்கு பின்புறத்துல உண்டான அழக மாத்திரம் கவனிச்சுட்டு இருக்கா. ஏன்னா அம்மா கண்பற்றக்கூடாது. கௌரி நின்று பின்னழகு காண்பள். நின்னொத்த ஆதித்தன் வடிவழகு காண்பர். எவ்வளவு தேஜோமயமான அருணகோடி சதகோடி சூரியர்கள் உதயம் என. நான் ஒரு சூரியன் ஓ பிரமாதமா பிரகாசம் பண்றேன்னு நினைச்சுட்டு இருக்கேனே, நூற்றுக்கணக்கான சூரியர்கள் எவ்வளவு பிரகாசமாகுமோ அந்த பிரகாசமான வடிவை அழக வச்சுருக்கேன் இந்த குழந்தைன்னு நின்னொத்த ஆதித்தன் வடிவழகு காண்பான். இவ்வளவு பேரும் அந்த குழந்தையை பார்த்துருக்காளே, நீ பார்க்க வேண்டாமா? உனக்கு ஒண்ணு வச்சிருக்காண்டா குழந்தை. நின்னொத்த ஆதித்தன் வடிவழகு காண்பன் ஒரு நீயும் அவருடன் குழுமியே அமலம் என்ன அழகு காண்பன்.
அந்த குழந்தை சிரிச்சு விளையாடுறது பாரு, அந்த மென்னகை, அந்த புன்னகையை நீ பார்க்கலாம், வா ஒரு அம்புலி நீ அவனும் அந்த குழந்தையோட ஆடவா என்று அனுபவிச்சு அனுபவிச்சு பாடக்கூடிய பாடல்கள் எல்லாம் எவ்வளவோ. அது முருகனை பற்றி பாடக்கூடிய பாடல்கள் நம்ம தமிழ்லயே அநேகம். ஜெகதலமுமானும் மிகுதி பெருபாடல் தெரிதற்குமார பெருமாள். இந்த ஜெகத்திலையும் சரி, சான்ஸ்கிரிட்லயும் சரி, தமிழ்லையும் சரி அதிகமான பாடல்களை உடையவன் கந்தன் முருகன். மற்றவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் கம்பேர் பண்ணியாச்சுன்னா முருகனுக்கு ஏற்பட்ட ஏற்பட்ட பாடல்கள், முருகனை அனுபவிச்சு அனுபவிச்சு அந்த அனுபவபூர்வமான பாடக்கூடிய பாடல்கள்லாம் ஏராளம். அதிலே மனத்தை உருக்கக்கூடிய பிள்ளைத்தமிழ்கள், அலங்காரங்கள், அனுபூதிகள், தனிப்பாடல்கள்லாம் எவ்வளவோ மனசு உருக்கிறது. ஏதோ இன்னைக்கு ஞாபகம் வந்தது. இந்த நிலையில ஒரு தெய்வீகம் இருக்கிறதுனால அதை இன்னைக்கு பாடினேன். ஒரு நாள் இன்னைக்கு இந்த மாதிரி அருணகிரிநாதருடைய ஒட்ச விட்டு பெருசா வேற ஒன்றும் பாட பாடாத ஒரு நிலையில இன்னைக்கு அந்த அந்த ஒரு பிள்ளைத்தமிழ் ஞாபகத்துக்கு வந்தது. அது உங்களோட பகிர்ந்து அதை அனுபவிக்கலாமேன்னு இன்னைக்கு பாடினேன். நகையழகே காணலாம் அம்புலி அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே. ஏ. ஆசிரியர்.